தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த நவம்பர் மாதத்துக்குண்டான கிரக நிலவரம். ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் பண்ணுறாரு, வக்கரகதியில் இருக்காரு. கடகத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியில் இருக்காரு. துலாம் ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாச ஆரம்பமே சந்திரன் துலாம் ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. துலாம் ராசியில இந்த மாசம் 16ஆம் தேதி நவம்பர் 16 வரைக்கும் சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. அதே சமயம் விருச்சிக ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை இந்த மாச ஆரம்பத்துல. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 6ஆம் தேதி அன்று சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பார்வை விட்டு சுக்கிரன் விலகிறாரு. 9ஆம் இடம் காலபுருஷ தத்துவமான மேஷ ராசியிலிருந்து 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே சமயம் இந்த மாதம் நவம்பர் 16ஆம் தேதி காலை 7:29 சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை மாத பிறப்பு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய 2 கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 1 அமாவாசை, கேதார லட்சுமி விரதம். ஏன்னா அக்டோபர் 31 பௌர்ணமி, இது தீபாவளி, அதுக்கு அடுத்த நாள் கேதார லட்சுமி விரதம், உல்காதானம்னு கொண்டாடுவாங்க. நவம்பர் 7 கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். அதாவது நவம்பர் 2ஆம் தேதியிலேருந்து சஷ்டி ஆரம்பம், கந்த சஷ்டி ஆரம்பம். நவம்பர் 7ஆம் தேதி கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். நவம்பர் 13 சாதுர்மாசிய விரத பூர்த்தி. நவம்பர் 15 பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம். அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். சிவபெருமானுக்கு அன்னத்தினால் அலங்காரம் செய்து உலகத்துக்கே அன்னம் படைத்த அந்த சர்வேஸ்வரனுக்கு நாம் நன்றி கடனா அன்னத்தை தரக்கூடிய நாள். அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நவம்பர் 16 கார்த்திகை மாத பிறப்பு. நவம்பர் 30 கார்த்திகை மாத அமாவாசை.
இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள். இந்த மாதத்தில் மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்க போகிறாரு. ஏன்னா வக்கரகதியில் இருக்கார். அதே சமயம் சனி ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி சில நற்பலன்களையும் சங்கடங்களையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். மாதம் முற்பகுதியில் தனுசு ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பிரச்சனைகள் இல்லாத நாட்களாக இருக்கும். ஆனால் சுக்கிரன் தனுசு ராசிக்கு போகும்பொழுது எதிரியோட வீட்டில், அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்காரு, குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது. எதிரிகள் இடப்பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். இதனால பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு தயாராக இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ கிரக நிலவரம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். சிம்ம ராசி. அன்பிற்குரிய சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதும் செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருக்காரு. அதாவது உங்க ராசிக்கு 4, 9க்கு அதிபதியான செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால தந்தை வழியிலோ தாய் வழியிலோ உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். தந்தை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும். குழந்தைகளுக்காகவும் செலவுகள் ஏற்படும். ஆனால் அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் மூலமாக குடும்ப கௌரவம் பாதிக்காமல் இருப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். ஸோ குழந்தைகள் தான் உங்களுக்கு சப்போர்ட்டே. இந்த மாதத்திற்கு உண்டான அனுகூலத்தை தரக்கூடிய நாட்கள் சிம்மராசி நண்பர்களுக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நவம்பர் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 14, 15, 16, 17, 18, 19, 20, 22ஆம் தேதி மாலை 5 மணிக்கு மேல் 23, 24, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் இது உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய நாட்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள்னா நவம்பர் 12ஆம் தேதி விடியற்காலை 2:21 முதல் நவம்பர் 14ஆம் தேதி விடியற்காலை 3:11 வரைக்கும் மன சஞ்சலத்தை தரக்கூடிய குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இருக்கும். அன்னைக்கு கோபம் ஜாஸ்தி வரும், பிடிவாத குணம் ஜாஸ்தி இருக்கும், யாருக்கிட்டையாவது கத்தணும்னு தோணும், தப்பான விஷயங்களை பண்ணுறதுக்கு தயங்க மாட்டீங்க, கவனமாக இருந்துக்கோங்க. மனசை கண்ட்ரோல் படுத்துறதுக்கு மெடிடேஷன் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வ வழிபாடு மட்டும் இல்லாமல் உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ணுற விதமாக அம்பாளை துர்கையை வழிபட்டு வாருங்கள். துர்கை தான் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்துவா, மனசை சாந்தப்படுத்துவோம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சந்திராஷ்டமத்தில் தான் இந்த துர்கை வழிபாடு. மற்ற நாட்கள்லாம் என்ன பரிகாரங்கிறது கடைசியில் சொல்கிறேன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் விரக்தி மனப்பான்மை பேச்சுக்கள் ஏற்படும். உங்கள் ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு விதமான பதட்டம், பயம் இருக்கும்.
எதிரிகளை நினைத்த பயம் இருக்கும். ஆனால் எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். இனி எதிரிகளற்ற சூழ்நிலை ஏற்படும். அதுக்கு உங்களுக்கு குரு சாதகமாக செயல்படுவார். வாக்கு சாதுரியம் ஏற்படும். என்ன கொஞ்சம் அதிகாரமாக பேசுவீங்க எல்லார்கிட்டையும். அதிகாரமாக பேசுறதுனால உங்களுடைய சுகத்தை அதிகப்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வீடு தொடர்பான சில மாற்றங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவுல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இதுநாள் வரை உங்களுக்குள்ள ஏதாவது மனஸ்தாபம் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை நீங்கள் சமயோஜிதமாக வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. 4ஆம் இடத்துல புதன் இருக்காரு குருவின் பார்வையில். அதனால சுகங்கள் அதிகரிக்கும். வீடு மனை சார்ந்த முன்னேற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகமும் ஏற்படும். இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும், நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம ராசியில பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகளுக்கு அறிவாற்றலை காட்டிலும் கிரியேட்டிவ் அவேர்னஸ் ஜாஸ்தி இருக்கும். நல்ல கிரியேட்டிவாக திங்க் பண்ணுவீங்க. குறிப்பாக எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸ் மேன், ஸ்போர்ட்ஸ் உமனாக இருந்ததுன்னா, ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட வேலையில் துறையில் இருந்தீங்கன்னா பெரிய சந்தோஷத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களால் கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்கு மட்டும் இல்லைங்க, நாட்டுக்கே நீங்கள் கௌரவம் சேர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் கௌரவம் சேர்க்கலாம். ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ஒரு சாதனை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ வருமானத்துக்கு குறைவு இருக்காது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை, அந்த தீர்வுக்கு உண்டான அறிவுரையை கொடுக்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காரு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயத்திலோ அல்லது வீடு தொடர்பான விஷயத்திலோ பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவம் சார்ந்த நரம்பு சார்ந்த பிரச்சனை இருந்ததுன்னா அதுக்கு மருத்துவ செலவு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மாதத்தில் நவம்பர் மாதத்தில் சிம்மராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா துர்க்கை வழிபாடு செய்ய வேண்டும். ஏற்கனவே சொன்னது போல. இதை தவிர நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வழிபாடு செய்யணும். சிவலிங்க திருமேனிக்கு இந்த மாதம் முழுவதும் திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆகிய 3 நாட்களிலும் பசும்பால் அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நெய் அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். இதை செய்வதன் மூலமாக உங்கள் மனசில் இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய ஆற்றலை அந்த சர்வேஸ்வரன் ஏற்படுத்தி கொடுத்து மன நிம்மதியையும் குடும்ப நிம்மதியையும் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய தனிப்பட்ட ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்களை தவிர்ப்பதற்கு உண்டான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். இது ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட ராசி பலன்களில் கொடுக்கப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வர வேண்டும். இதை தவிர உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். இதை செய்வதன் மூலமாக இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு கஷ்டங்கள் இல்லாத சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும், கிரகங்களின் பாதிப்புகள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.